வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம், அண்ணாவின் புகழ் திராவிட வெற்றி கழகம், பெரியாரின் புகழ் திராவிட வெற்றி கழகம்.
முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஒரு தலைவனை பின்னால் என்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு விருப்ப வெறுப்பு இல்லாமல் சமரசம் இல்லாமல் முழு ஈடுபாட்டுடன் அந்த தலைவனுக்கு நான் ஒரு மெய்காப்பலனை போல் நான் இருந்தவன். தன் மகன் அரசியல்படுத்தப்படாத, ஜனநாயகப்படுத்தப்படாத, வலதுசாரி கார்பரேட் சிந்தனை கொண்ட துரைக்காக என்னை ஒரு துரோகப்பழியை சுமத்திவிட்டு என்னை இயக்கத்திலிருந்து தூக்கி எறிந்தார். தாயின் மடி என்னை காத்து நின்றவர்கள் நீங்கள், உங்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். ஜூலை எட்டாம் தேதி நேர்காணல் அவரிடம் சகோதரர் நடத்திய போது அவரும் இங்கே வந்திருக்கிறார். உங்கள் தோளோடு தோள் நின்று பணியாற்றியவர் என்று அவர் சொல்லி முடிப்பதற்கு முன்பாக, என்னையா தலைவர் பிரபாகரன் தோளோடு தோள் நின்று மாத்தையா பணியாற்றவில்லையா? அவரே அவருக்கு துரோகம் செய்யலையா? அதுபோல் மல்லை சத்யா எனக்கு துரோகம் செய்து விட்டார் என்று அந்த தலைவன் தன்னுடைய இதயத்தை கீழே இறக்கி வைத்து விட்டு சொன்னபோது நான் உடைந்து சிதறி அழுதினேன். இப்பேற்பட்ட ஒரு கொடும்பழியை என் மேல் ஏன் சுமத்தினார் என்று நான் ஐந்து நாட்களாக நான் சிந்தித்தேன். ஆனால் நாடு கடந்து எனக்கு வந்த செய்திகள் என்னை மகிழ்ச்சி பெற செய்தது. நீ அப்படிப்பட்டவன் அல்ல, பொட்டம்மான் சூசையை போன்று எங்களுக்காக தமிழ்நாட்டில் இருக்கின்றவன் என்று அந்த கடிதத்தில் அவர்கள் எழுதி அனுப்பினார்கள். அதற்கு பின்பாகத்தான் கடந்த மாதம் ஐநா மன்றத்தின் ஜெனீவா மனித உரிமை ஆணையத்தில் அந்த மக்களுக்கு தனித்தமிழ்நாடு பொது வாக்கெடுப்பின் மூலமாக அமைந்திட வேண்டும் என்று அவர்கள் என்னை அழைத்து பேச வைத்தார் என்று சொன்னால் தலைவர் வைகோ அவர்கள் சாற்றிய குற்றச்சாட்டு பொய் என்பதை உலகம் உணர்ந்திருக்கிறது. எனக்காக வாக்கு வாதாடிய அந்த ஐந்து நாட்கள் எனக்காக வாதாடிய நம்முடைய ஊடகவியலாளர்கள், அரசு விமர்சகர்கள், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் என் தரப்பு நியாயத்தை எடுத்து சொன்னீர்கள். அதற்காக நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். ஒரு மிகப்பெரிய சுமையை சுமக்க வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். காலம் முழுவதும் அவருடைய கடந்துடலாம். பல பேர் சொன்னாங்க, ஏன் இன்னும் அங்க இருக்கிறீங்க என்று கேட்டபோது கூட, இல்லை, எனக்கான ஒரு பெரிய மைலேஜ் அவர் கொடுத்திருக்கிறார், ஒரு அரசியல் நெடிய பயணத்தை எனக்கு கொடுத்திருக்கிறாரு, எஞ்சிய காலங்களை அவர் கூடனே நான் கழிச்சு போயிட போறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே இருபத்தி ரெண்டாம் தேதி அவரை சந்தித்து பேசுகின்ற போது இயக்கத்துடைய இப்ப இருக்கிற தலைமை நிர்வாகிகளுடைய பெயர் பட்டியலை அறிவிக்கின்ற போது என்னுடைய பெயரை அதில் சொன்னார். நிச்சயமாக நான் ஏற்கின்ற நிலையில் இல்லை. நான் இப்ப இருக்கிற இந்த மறுமலர்ச்சி திமுகவில் சரியான சுமூகமான சூழல் இல்லை. ஒரு குழு மனப்பான்மை உருவாகிவிட்டது. உங்க மகன் வந்ததற்கு பின்னால் நான் செய்யாத குற்றச்சாட்டை எல்லாம் நான் செய்தேன் என்று உங்கள் பக்கத்தில் அமர்ந்திருக்கின்றவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கட்சியினுடைய நிர்வாக குழு கூட்டத்திற்கு கழகத்துடைய அவைத்தலைவர் தொழிற்சங்க சாசன மன்னன் திருப்பூரார் வருகின்ற போது அவரை கனடாவிலிருந்து ஒரு உத்தரவு வருகிறது, அவருடைய வாகனம் உள்ளே வரக்கூடாது, கதவை கேட்டை இழுத்து மூடி அவரை வெளியேற்றுங்கள் என்று சொன்னபோது ஐயா அவர்களும் அண்ணன் முத்துரத்னம் அவர்களும் நினைவு வாழ்கிற என் இனிய நண்பர் முராத் புகாரிலும் அவர்களும் அழைத்து வந்த போது அவர் திருப்பி அனுப்பப்படுகிறார். நான் அப்பொழுதுதான் மாமல்லபுரத்திலிருந்து வருகிறேன். என்னை அழைக்கிறார், எங்க ஐயா அவங்க அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு. இல்லை நான் அங்கிருந்து வரேன் அப்படின்னு. ஆனால் அன்று மாலையே அவர் பக்கத்தில் இருக்கிறவர் சொன்னார், இல்லை அந்த வாகனத்துல சத்யாவும் இருந்ததாக சொல்றாங்க. நான் அவரிடம் சொன்னேன், இது போல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் உங்களிடம் வந்து கொண்டிருக்கிறது, உண்மை இல்லாததை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் சொன்ன போது அவர் பொருட்டு நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொன்னார். அவசியம் நீங்கள் அப்படி கேட்கக்கூடாது, ஆனால் இயக்கத்தின் நடக்கின்ற நிலைப்பாடை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன். ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு மேலாக எங்களுக்கிடையே கடுமையான தர்க்கங்களும் வாதங்களும் நடைபெற்றது. இறுதிவரையில் நான் கையெழுத்து போட மாட்டேன் என்று மறித்ததற்கு பின்னால் அந்த தலைவனுடைய கண்களிலும் கண்ணீர், என் கண்களிலிருந்தும் கண்ணீர். அந்த தலைவனுக்காக நான் அந்த சுமையை ஏற்க வேண்டிய கட்டாயத்தில் அவருக்கு நாங்கள் நான் ஒத்துக்கொண்டு உங்களுக்காக நான் கையெழுத்திடுகிறேன் என்று சொல்லி அந்த துணை பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு நான் கையெழுத்து போட்ட போது அந்த ருத்ரன் அவர்களை அழைத்து வந்து எனக்காக அந்த வைப்பு தொகை, டெபாசிட் தொகையை அவர் தான் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டி அதை செய்தார். அன்பு தலைவர் வைகோ அவர்களை இருபத்தோரு ஆண்டுகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர், ஆறு ஆண்டுகள் இளைஞரணி செயலாளர், ஏறக்குறைய ஏழு மாதங்கள் மாவட்ட துணை செயலாளர், நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் மாமல்லபுரத்துடைய பேரூர் கழகத்துடைய செயலாளர், ஐந்து ஆண்டுகள் மாமல்லபுரத்துடைய பேரூராட்சி மன்ற தலைவர் என்று நீங்கள் தந்த எல்லா பணிகளையும் நான் செய்திருக்கிறேன். எப்படி உங்களுக்கு இந்த மனது வந்தது என் மீது இப்படி ஒரு அபாண்டமான பழியை சுமத்துவதற்கு? நான் குற்றமற்றவன் என்பது உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு மிகுந்த விசுவாசத்தோடு இருந்தேன் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்பேற்பட்ட ஒரு கொடும்பழியை நீங்கள் என் மீது சுமத்திருக்கிறீர்கள். இந்த பழியிலிருந்து நான் சமவெளிக்கு வருவதற்கு ஒரு மிகப்பெரிய சவால்கள் இருந்தது. ஆனால் அந்த ஒற்றை சொல் துரோகி என்கின்ற அந்த ஒற்றை சொல் தான் இன்றைக்கு தலைநகர் சென்னையில் இப்பேற்பட்ட ஒரு எழுச்சியான ஒரு விழா நடைபெறுகிறது என்று சொன்னால் அண்ணன் சம்பத் அவர்கள் தான் அடிக்கடி மேடையில் சொல்வார், ஒரு கண்ணீர் எப்பேற்பட்ட வலிமையை உருவாக்கி தந்திருக்கிறது என்று சொல்வார். ஷாஜகானுடைய கண்ணீர் தான் உலகத்தின் பேரதிசயங்கள் ஒன்றான தாஜ்மஹால் எழுந்து நின்றதை அதன் மேடைதோறும் சொல்லுவார். அசோக சக்கரவர்த்தியுடைய கண்ணீர் தான் உலகத்தில் புத்த மதம் சென்று சேர்ந்தது என்று சொல்லுவார். சீதையின் கண்ணீர் தான் மகா ராமாயணம் உருவானது. பாஞ்சாலியின் கண்ணீர் தான் மகாபாரத மண்டபம் எழுந்தது. இப்படி தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வருவார். ஆனால் என்னுடைய கண்ணீருக்கும் இப்படிப்பட்ட ஒரு விளைவுகள் வரும் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் வந்துவிட்டது. இனி தூக்கி சொல்ல வேண்டிய சுடமையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.